Chennai கிண்டியில் உள்ள நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலையத்தில் நிலைய வளாகத்தில் ரூபாய் இருபத்தொம்போது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உ- உயர் அதிகாரிகள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ரூபாய் இருபத்தொம்போது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த கலைஞர் நூற்றாண்டு கட்டிடம் மற்றும் அதன் லோகோவினை முதலமைச்சர் வெளியிட்டு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களுடன் கலந்துரையாடினார்.